Hi friends, welcome to Kicha Veedu. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து எங்கள் வீட்டில் இன்றைக்கி வந்து அமாவாசை விரதம் வந்து விட்டோம். அதுக்கு வந்து நான் என்னெல்லாம் டிஷ் பண்ணினேன் அப்படின்றத வந்து உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன். இன்றைக்கி வந்து நம்ம முன்னோர்களுக்கு வந்து சாமி கும்பிட்றதுன்றது வந்து ஒரு பெரிய விஷயம். அது நம்மளுக்கு அந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா அது ஒரு திருப்தியாகவும் இருக்கும் நம்மளுக்கு வந்து. அப்படி தான் இன்றைக்கி நாங்கள் வந்து பண்ணினோம். ஃபஸ்ட்டு வந்து நான் சாம்பார் தாளிச்சுக்கிறேன். ஃபஸ்ட்டு எண்ணெயை ஊற்றி பெருங்காயத்தூள் கட்டி போட்டு கொஞ்சோண்டு கடுகு, வெந்தயம், சீரகம் மூணும் போட்டு தாளிச்சுக்கிட்டு சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளி மூணையும் போட்டு நல்லா தாளிச்சுக்குவேன். நான் எப்பயுமே இப்படி தான் சாம்பார் வைப்பேன். சிம்பிளாக வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி வச்சா நல்லா ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் போட்டு வதக்கி விட்டுட்டு பீன்ஸு, கேரட்டு, உருளைக்கிழங்கு இது 3 காய் தான் இருந்துச்சு. அந்த 3 காயையும் போட்டு கட் பண்ணி அதையும் போட்டு நல்லா தாளித்து வச்சுக்கிட்டேன். இன்னொரு அடுப்பில் வந்து நான் சோறு வேக வச்சுக்கிட்டேன். நான் எப்பயும் போல் சோறு வடிக்கிற மாதிரி குக்கரில் வந்து சோறு வடிச்சுக்கிட்டேன். வந்து சோறு வடித்து அதை தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து சாம்பார் வந்து நல்லா காயை போட்டு நல்லா வேக விட்டு லைட்டாக தண்ணி தெளித்து நல்லா வந்து வேக விட்டுறணும். வேக விட்டுட்டு உப்பு, மஞ்சத்தூள் இதுக்கு தேவையான அளவு போட்டு தண்ணி தெளித்து கொஞ்சம் ஒரு 5 மினிட்ஸ் வந்து வேக விட்டோம் அப்படின்னா அந்த காய் எல்லாமே வந்து நல்லா வந்து வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் லைட்டாக வந்து மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு புளி அதை மட்டும் சேர்த்து நல்லா இது பண்ணிவிட்டு நம்ம பருப்பு வந்து தனியாக வந்து குக்கரில் வந்து நான் வந்து வேக வச்சுருவேன். எப்பயுமே வந்து துவரம் பருப்பு பருப்புக்கு தக்கன வந்து தண்ணி ஊற்றி ஒரு 100 பருப்பு போட்டோம்னா நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். எனக்கு வந்து எங்கள் ஃபேமிலிக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அது வந்து ஒரு 100 பருப்பு போட்டு ஒரு 3 விசில் வந்து குக்கரில் விட்டேன் அப்படின்னா பருப்பு வந்து நல்லா வந்து குழஞ்சி வெந்துடும். பாருங்கள், காய் நல்லா தண்ணி ஊற்றி வந்து வேக விட்டுட்டேன். நல்லா வந்து காய் வெந்துருச்சு. இதில் ஒரு ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள் வந்து போட்டுக்கிறேன். இது வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான் வந்து சாம்பார் தூள் வந்து போட்டுட்டு நல்லா வந்து கிண்டி விட்டுட்டு அதிலே கொஞ்சோண்டு வந்து புளிக்கரைசலும் ஊற்றிக்கிறேன். அந்த புளிக்கரைசல் ஊற்றின வீடியோ வந்து ஸ்கிப் ஆயிருச்சு, நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. ஊற்றிட்டு நம்ம வேக வச்ச பருப்பையும் எடுத்து கொட்டிட்டு நம்ம வந்து கொதிக்க விட்டோம் அப்படின்னா வந்து சாம்பார் வந்து ரெடி ஆயிரும். பாருங்கள், சோறு வெந்துருச்சு. அதை நான் ஒரு பக்கம் வந்து நான் வந்து வடித்து விட்டுக்கிறேன். வடித்து எடுத்து வச்சுக்கிட்டு சாம்பார் பாருங்கள், அந்த பருப்பை எடுத்து ஊற்றவும் நல்லா வந்து கொதிச்சிருச்சு. நல்லா மல்லித்தழையை போட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் நம்ம வந்து கொதிக்க விட்டோம் அப்படின்னா நல்லா சாம்பார் வந்து கொல கொலன்னு வந்து நல்லா ரெடி ஆயிரும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இப்படி தாளித்து விட்டு சாம்பார் வச்சோம் அப்படின்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் எப்போதுமே இப்படி தான் வந்து சாம்பார் வைப்பேன். இப்போ சாம்பார் வந்து ரெடி ஆயிருச்சு. அடுத்து வந்து வெண்டைக்காய் மண்டி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெண்டைக்காய் குட்டி குட்டியாக கட் பண்ணி லைட்டாக எண்ணெய் ஊற்றி அதை நான் தனியாக வந்து வதக்கி எடுத்து வச்சுக்கிட்டேன். எடுத்து வச்சுட்டு கொஞ்சோண்டு கொண்டக்கடலை வந்து ஊற வச்சு அதையும் வந்து வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். எடுத்து வச்சுக்கிட்டு வெண்டைக்காய் மண்டிக்கு வந்து சட்டியில் எண்ணெயை ஊற்றி கொஞ்சோண்டு வெந்தயம், சீரகம், கடுகு மூணையும் போட்டு நல்லா தாளிச்சுக்கிட்டு இந்த மாதிரி வெண்டைக்காய் மண்டி செஞ்சோம் அப்படின்னா அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன குழந்தைய கூட வந்து சாப்பிடலாம். இப்போ சின்ன வெங்காயம் வந்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி அதையும் போட்டு நல்லா வந்து தாளிச்சுக்கிட்டேன்.
தாளிச்சிட்டு உரப்புக்கு வந்து ஒரு ரெண்டு பட்டை மிளகா வந்து குட்டி குட்டியாக வந்து கிள்ளி போட்டுக்கிட்டேன். கிள்ளி போட்டு இது பண்ணிவிட்டு ஒரே ஒரு தக்காளி மட்டும் இதுக்கு வந்து போடணும். போட்டு அதையும் நல்லா வதக்கிட்டு நம்ம வந்து வதக்கி வச்ச வெண்டைக்காயும் போட்டு நல்லா வதக்கிட்டு அந்த பட்டாணியை நம்ம கொண்டக்கடலை ஊற வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுருந்தோம் அதையும் போட்டுட்டு கொஞ்சோண்டு புளி வந்து அரிசி கழுவுன தண்ணியிலே வந்து ஊற வச்சு அதை வந்து ஊற்றிக்கிட்டோம். லைட்டாக வந்து மிளகாத்தூள் வந்து போட்டு கிண்ணோம் அப்படின்னா அந்த மண்டி வந்து அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். இதில் கொஞ்சோண்டு வந்து வெல்லம் சேர்த்து பண்ணணும் அப்படின்னா அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து வந்து முட்டைக்கோசு கேரட் வந்து சேர்த்து ஒரு பொரியல் வந்து பண்ணிக்கிட்டேன். அடுத்து வந்து பாயாசம் பண்ணிக்கிட்டேன். பால் பாயாசம் வந்து பண்ணிக்கிட்டேன். அடுத்து வந்து வடை கொஞ்சோண்டு பருப்பு வடை வந்து நைட்டே வந்து கொஞ்சம் ஊற வச்சுருந்தேன். அது வந்து பருப்பு வடை வந்து செஞ்சுக்கிட்டேன். பாருங்கள், பாயாசம் ரெடி ஆயிடுச்சு, வடை ரெடி ஆயிடுச்சு, எல்லாமே வந்து ரெடி பண்ணிக்கிட்டேன். இப்படி தான் வந்து சிம்பிளாக வந்து செஞ்சிடலாம். ரொம்ப டைம்லாம் எடுக்காது நம்மளுக்கு வந்து. நம்ம அமாவாசை விரதம் அப்படின்றது வந்து ஒரு முக்கியமானது வந்து ஒன்று நம்ம வாழ்க்கையில். நம்ம முன்னோர்களுக்கு வந்து இப்படி நம்ம செஞ்சு நம்மளுக்கு அவங்களுக்கு சாதம் காக்காக்கு சாப்பாடு வச்சு இந்த மாதிரி பண்ணுறதுன்றது வந்து ஒரு பெரிய ஒரு நல்ல விஷயமும் கூட. நம்மளுக்கு ஒரு மனசுக்கு வந்து ஒரு திருப்தியாக இருக்கும் இந்த மாதிரி நம்ம பண்ணணும் அப்படின்னா. இனிமேல் பண்ணாதவங்க கூட இந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணி பாருங்கள். நம்மளால் முடிஞ்சது என்ன இருக்கோ அதை வச்சு பண்ணி அவங்களுக்கு பண்ணோம்னாலே அவங்க மனசு வந்து திருப்தியாக வந்து இருக்கும். பாருங்கள், பாயாசமும் நான் ரெடி பண்ணிட்டேன். இதோட ஃபுல் வீடியோ உங்களுக்கு வேணும், ஒன்று ஒரு ஒரு டிஷ்ஷும் வந்து ஃபுல் வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா எனக்கு வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். உங்களுக்கு வந்து தனித்தனியாக நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு அதை வந்து இலையில வந்து பரிமாறிக்கலாம். ஃபஸ்ட்டு சாதத்தை வச்சுக்கிட்டேன். அடுத்து வந்து முட்டைக்கோஸ் கேரட் பொரியல் எடுத்து வச்சுக்கிட்டேன். அடுத்து வெண்டைக்காய் மண்டி எடுத்து வச்சுக்கிட்டேன். அடுத்து வந்து உருளைக்கிழங்கும் பட்டாணி போட்டு பெரட்டல் பண்ணியிருந்தேன். இந்த வீடியோ வந்து ஸ்கிப் ஆயிருச்சு. இதோட வீடியோ வந்து ஃபுல் வீடியோ வந்து உங்களுக்கு நான் கண்டிப்பாக ஒரு நாள் வந்து போடுறேன். 3 கூட்டையும் எடுத்து வச்சுட்டு ஒரு கிண்ணத்தில் வந்து சாம்பார் ஊற்றி வச்சுக்கிட்டேன். ஒரு பவுலில் வந்து ரசம் ஊற்றி வச்சுக்கிட்டேன். ஒரு பவுலில் வந்து பால் பாயாசம் வந்து செஞ்சேன், அதையும் எடுத்து வச்சுக்கிட்டு அப்பளம் எடுத்து வச்சுக்கிட்டேன். வடை பருப்பு வடை எடுத்து வச்சுக்கிட்டேன். அடுத்து வந்து வாழைப்பழம் வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து அமாவாசை ஸ்பெஷல் லன்ச் வந்து இதுதான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி வந்து அவ்வளவு டேஸ்ட்டாக இருந்துச்சு. எல்லா சாப்பாடுமே வந்து என் பசங்களும் நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க, என் ஹஸ்பண்டும் நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. எல்லா சாப்பாடுமே அவ்வளவு டேஸ்ட்டாக இருந்துச்சு. பாருங்கள், எங்கள் வீட்டில் இன்றைக்கி இதுதான் லன்ச்சு. நம்ம எந்த டேஸ்ட்டுமே பார்க்காம நம்ம வந்து ஒரு ஃபுட்டு செய்கிறோம் அப்படின்னா இந்த மாதிரி விரத சாப்பாடு தான் நம்ம வந்து.